நாய் மட்டும் இல்ல, பறவைகள், ஆடு மாடு, ஆடு மாடுனாலும் முட்ட தான் செய்யும். எல்லாமே ஒரு சந்தோஷமான மனநிலையில் நம்ம வச்சுக்கிட்டோம்னாலே, அங்க நம்மளுக்கு அ மனிதர்களுக்கு எதுவும் இருக்காது. மனிதர்கள் மனிதர்கள் அடித்துக்கொள்ளும் தன்மை மாரி வந்துட்டோம். அப்பங்கும்போது இ- இது வந்து நாய்ங்க அவங்களுடைய குணமும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். பொதுவா வந்து நாயை வந்து எந்த வீட்ல அடிச்சு ரொம்ப துன்புறுத்துறாங்களோ, அந்த வீட்டில் இறப்புகள் ரொம்ப ஒஸ்டான இறப்புகள் நான் பார்த்துருக்கேன். அதேபோல் நாய்ங்கள நம்ம அந்த ஒரு சரவுண்டிங் கொண்டு வரணும். இதுக்கு வந்து அந்த நாய்ங்கள கொன்னா நம்மளுக்கு சரியாயிருங்கிறது எனக்கு உடன்பாடு கிடையாது. படிப்பறிவு இல்லாத காலத்துல அந்த நாய்களுக்கு நெறைய ட்ரெய்னிங் குடுத்து அவ்வளோ அழகா அத வந்து மனிதர்களுக்கு பாதுகாக்க கத்துக் குடுத்துருக்கோம். இப்போ உள்ள நாய்கள நம்ம வந்து ஒரு அடிக்கிறதும், துன்புறுத்த அந்த நாய் வந்தாலே எல்லாம் பண்ணி அந்த சுத்தி நாய். என் வீட்டுக்குள்ள நாலு நாய் வச்சிருக்கிறேன்.
ம்.
எதுவுமே இதுவரைக்கும் யாரையும் ஒரு கடி கூட கடிச்சது கிடையாது. நாய் வந்து ராகுவை அபகரிக்கும் தன்மை அப்படிங்கிறத நான் சொல்வேன். அவ்வளோ ராகுத்தன்மை அபகரிக்கும்போது, அந்த நம்ம நம்மள சுத்தி இருக்கிற ஒரு மனிதன வந்து அது வந்து அ இது பண்ணுதுன்னா, அப்போ அவனுக்கு எவ்வளோ கெட்டது நெகட்டிவ் அவன்கிட்ட இருக்குதுன்னு அர்த்தம். யார் வந்து நாய்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு, பராமரிப்பு செலவு பண்றாங்களோ, அவங்களுக்கு நோய்கள் வராது. அந்த வீட்ல உள்ளவங்களுக்கு நோய்கள் வராது. நம்ம நோய்கள் இருந்தா கூட, அ நோய்கள வந்து அப்படியே இதா கிளியர் பண்ணி விட்டுரும். உடம்புல வந்து நாய்களுக்கு வந்து அ சாப்பாடு குடுக்க குடுக்க அது வந்து கிளியர் பண்ணி விட்டுறது நல்லது. வீடு கட்டிக்கிட்டு இருந்தோம். அப்ப வந்து அந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு வருஷத்துல இறந்துட்டாரு. ஆனா. எங்க நாய் வந்து என்ன பண்ணுச்சுன்னா, மாடி ரெண்டாவது செகண்ட் ஃப்ளோர்ல போய் நின்னு அங்கருந்து விழுந்துருச்சு கீழ. அது அது விழுந்து அது இ- இறந்திருக்கும் அப்படின்னு ஓடி வந்து கீழ பார்த்தா, அது எந்திரிச்சு ஓடுச்சு. ஏன்னா அது ட்ரை பண்ணுது. ஏன்னா இவருக்கு உயிர் ஆபத்து இருக்குதுங்கிறது தெரிஞ்சதுனால அது ட்ரை பண்ணுது. அப்புறம் இன்னொரு நாள் வந்து அது ஒரு ரெண்டு வயசுல அவ வந்து அந்த சம்பவத்துல அவ வந்து நெறைய ட்ரை பண்ணி அவ தோத்து போனா அந்த நாய்.
ம்.
அதுக்கப்புறம் இப்ப வரைக்கும் இருக்கிறா. ஆனா அவ சோகத்துடைய வடுவா தான் இருக்கிறா. காலபைரவர் அம்சம் வந்து அவ்வளவு சீக்கிரம் யார் வீட்டுக்கும் வரமாட்டாங்க. சிவ அம்சம் எங்க அதிகமாக இருக்குதோ அந்த வீட்டுல தான் காலபைரவர் அம்சம் இருக்கும்.
The Divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நாடி ஜோதிடர் Jayanthi Ravi அவர்கள் தான் இருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்மா.
மேடம், இப்போ சமீப காலமாக ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு மேடம். என்னன்னா, நாய்களை வந்து ஒரு பக்கம் தெருக்கல்ல நாய்களுக்கு உணவு போடாதீங்க அப்படின்னு, இன்னொரு பக்கம் நாங்கள் நாய்களுக்கு உணவு போடுவோம் அப்படின்னு இரண்டு தரப்பாக இப்போ பிரிஞ்சிருக்காங்க. ஏன்னா நாய்களால் அதிக அச்சுறுத்தல் இருக்குன்னு ஒரு குரூப்பும், இல்லை நாய்கள் வந்து அப் அதோட தன்மை இது அப்படின்னு சொல்கிறாங்க. நாய்கள்னு சொல்கிறோம், ஆனால் நாம் வந்து பார்க்கும்போது பைரவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீக ரீதியாக வந்தால் அவர் பைரவர், அந்த ஏரியாவை காவல் இருக்கார். நாய்கள் வளர்ப்பு பற்றியும் திருநாய்கள் பற்றியும் என்ன மேடம் நினைக்கிறீங்க? ஏன்னா ஆன்மீக ரீதியாக அது எந்த அளவுக்கு?
நான் நாய்கள் வளர்ப்பது ரொம்ப நல்லது தான் என்னுடைய தாட்டு.
ம்.
அதே மாரி நம்ம சுத்தி இருக்கிற ஜீவராசிகள் எல்லாமே நல்ல ஒரு ஹாப்பி மூட்ல இருக்கணும். நாய் மட்டும் இல்ல, பறவைகள், ஆடு மாடு, ஆடு மாடுனாலும் முட்டை தான் செய்யும். எல்லாமே ஒரு சந்தோஷமான மனநிலையில் நம்ம வச்சுக்கிட்டோம்னாலே, அங்க நம்மளுக்கு அ மனிதர்களுக்கு எதுவும் இருக்காது. ஆனா நம்ம அந்த மனநிலைய நம்ம குடுக்கல. நம்மளே முதல்ல சுற்றுப்புற சூழ்நிலைய ப பராமரிப்பே சரி கிடையாது.
ம்.
அப்பங்கும்போது அ நம்ம மனிதர்களே இப்போ மென்டலி எல்லாமே சேஞ்சஸ் ஆயிட்டோம். மனிதர்கள் மனிதர்கள் அடித்துக்கொள்ளும் தன்மை மாரி வந்துட்டோம். அப்பங்கும்போது இ- இது வந்து நாய்ங்க அவங்களுடைய குணமும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். ஆனால் நாய்களை வந்து காலபைரவர் அம்சம், காலபைரவர் தான் நம்ம கூட இருக்கிறார். அது உண்மை. அது வந்து நாய் வந்து அவ்வளோ விசுவாசம். நம்ம வந்து ஏதோ பெரிய சிங்கம் கரடிக்குள்ள லெவலுக்கு எடுத்துட்டு வர்றீங்க, அந்த அதெல்லாம் இல்லை. வீட்டில் ஒரு விஷஜந்து பாம்பு வருதுன்னா அந்த நாய்க்கு தெரியும். ஒரு சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாத்தையும் அந்த நாய் பிடிச்சி நம்மளுக்கு கொடுத்துரும். அந்த வீட்டை சுற்றி இருக்கிற ஒரு சின்ன சின்ன அதாவது பூச்சி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு தன்மை, அதாவது விருச்சிக ராசிக்குள்ளது தான் அந்த இடம் ஃபுல்லாக. அந்த இடத்த ஃபுல்லாக யார் கா அதை ஃபுல்லாக எடுத்து வெளியே போடுறது என்ன நாய்கள் தான். அந்த ராகுவை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது அந்த நாய்கள் தான். அந்த நாயை அடித்து கொள்ளுதல், பொதுவாக வந்து நாயை வந்து எந்த வீட்டில் அடித்து ரொம்ப துன்புறுத்துறாங்களோ அந்த வீட்டில் இறப்புகள் ரொம்ப ஒஸ்டான இறப்புகள் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப கொ- ஆ?
எப்படி மேடம் இருக்கும் சார்? எப்படி இருக்கும் அந்த இறப்புங்க?
இறப்பு வந்து மனநிலை பாதிச்சு மேல இருந்தெல்லாம் குதிச்சு அப்படி விழுந்திருக்காங்க. அந்த நாயை வந்து அவ்வளோ கட்டி போட்டு அடிச்சு அடிச்சு அஹ் ரொம்ப துன்புறுத்துனாங்க. அந்த வீட்டில் ஃபுல்லாகவே எங்கள் வீட்டில் செய்வினை கோளாறு இருக்குது அது இதுன்னு சொல்லிட்டு என்னென்னவோ ந- நிறைய அ- அது மனம், அவங்க மனம் வந்து சைக்காலஜிக்கலாக ரொம்ப மாறி அவ்வளோ எஃபெக்ட் ஆகிருக்கு. அந்த மாதிரி நாய்களை துன்புறுத்தும் போது அந்த வீட்டில் அவ்வளோ மனச்சிதைவுகள் உருவாகக்கூடிய இதுவும் உருவாகும். அப்போ இந்த நாய்ங்க வந்து நான் சொன்னது என்னன்னா, சி- சி- நம்மளுடைய சூழ்நிலை ஃபுல்லாக மாறிடுச்சு. ஆனால் நாயினுடைய இதுவும் நம்மளுக்கு மாற்றம் இருக்கு. அப்போ நம்ம சி- நம்ம நம்மளை கண்ட்ரோல் பண்ணதுக்கு யோகா பயிற்சி பண்றோம், என்னென்னவோ பண்ணி நம்மளுடைய மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதே போல் நாய்ங்களை நம்ம அந்த ஒரு சரௌண்டிங் கொண்டு வரணும். இதுக்கு வந்து அந்த நாய்ங்களை கொன்னா நம்மளுக்கு சரியாயிருங்கிறது எனக்கு உடன்பாடு கிடையாது. நாய்ங்களை கொல்றதோ நோய் நாய்ங்களை அடைச்சி போடுவதோ அதெல்லாம் சரி கிடையாது. அந்த நாய்களை வந்து நம்ம பாதுகாக்க தெரியல. நம்மளை பாதுகாக்க செய்தோ சில தக்கன நம்ம பாதுகாத்திருக்கோம். நம்மளை நம்பி இருக்கிற அந்த நாய்களை நம்ம பாதுகாக்கல. ஒவ்வொரு அந்த காலத்துல ஒவ்வொரு கிராமத்திலும் நாய்களை வந்து இவ்வளவு உயர- ராஜபாளையம் எவ்வளவு உயரத்துக்கு அதால எந்த துன்பமும் வந்துச்சுன்னா வரல. ஏன்னா நம்ம அதுகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். நம்ம படிப்பறிவு இல்லாத காலத்துல அந்த நாய்களுக்கு நிறைய ட்ரைனிங் கொடுத்து அவ்வளோ அழகா அதை வந்து மனிதர்களுக்கு பாதுகாக்க கற்றுக் கொடுத்துருக்கோம். இப்போ உள்ள நாய்களை நம்ம வந்து ஒரு அடிக்கிறதும் துன்புறுத்த, அந்த நாய் வந்தாலே அது மேலே இது ஆகுது அதாகுதுன்னு சொல்றோம். இப்போ நாய் விரும்புறவங்க அத்தனை பேர் இருக்காங்களே, உணவு போடுறாங்க, தெரு தெருவா ஒவ்வொருத்தருக்கும் உணவு போடுறாங்க. அந்த உணவு போடுற அதே அவங்க வந்து அந்த நாய்களுக்குள்ள மருத்துவம், ஒரு டாக்டரை கூட்டிட்டு வாங்க. இங்க பத்து நாய் இருக்கு, இங்க பெரிய குடும்பம், நிறைய குழந்தைங்க இருக்கு. அதனால ஒரு டாக்டரை கூட்டு வந்து அந்த நாய்ங்களுக்கு ஃபுல்லா தடுப்பூசி போடுறதும், அந்த நாய்ங்களுக்கு பெண் நாய்ங்களுக்கும் ஆண் நாய்ங்களுக்கும் கருத்தடை பண்ணி விடுவதும். பொதுவா எப்ப ஆக்ரோஷம் ஆகும்னா அந்த குழந்தை அந்த கொ- அந்த அந்த டயத்துக்கு வரும்போது அது வந்து ஒரு ஆக்ரோஷமா ஒரு இதா வெறியாக இருக்கும் அந்த நாய்ங்க. அதெல்லாம் அந்த கருத்தடையெல்லாம் பண்ணி விட்டு அப்புறமா நீங்க அந்த நாய்களுக்கு உணவு கொடுக்கும்போது அந்த ஏரியால உள்ளவங்களும் பாதுகாப்பா இருப்பாங்க. அங்க உள்ள குழந்தைங்களும் சரி, மத்தவங்களுக்கு அந்த பயமும் இருக்காது. ரா- நாய்களுக்கு சாஃப்ட்னஸ் வந்துடும். அந்த இது வந்த உடனே சாஃப்ட்னஸா மத்த இது பண்ண ஆரம்பிச்சிடும். யாருக்கும் அந்த நெகட்டிவை கொடுக்காது. அதனால அது அது ஒரு நெகட்டிவா நம்ம எடுத்து நாய்களை கொல்வது ரொம்ப தவறு. நம்ம பாதுகாக்க மறந்துட்டோம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. உணவு வைக்கிறவங்களால் அந்த நாயை பராமரிக்க தெரியுதுன்னா அது தெரியவே இல்லை, பராமரிக்கலை.
ம்.
அதனால் நம்மளுக்கு நிறைய பின்விளைவுகள். ஆனா நாய்க்கு ஆப்போசிட்டா என்ன பேசணும், ஏன்னா போன பிறப்பில் நீங்க என்ன கர்மாக்களை செஞ்சீங்களோ அதுதான் இந்த பிறப்புக்குள்ள நீங்க அனுபவிக்கிறீங்க. திரும்பவும் இது வந்து ரொம்ப வாயில்லாத ஜீவன். அது முழுசா பாத்தீங்கன்னா உங்களை முழுமை அது பார்வையில வந்து மற்ற பிராணிகளெல்லாம் அந்த பார்வையில அவ்வளவு அர்த்தம் சொல்ல முடியாது. நாய்கள் வந்து பார்வையிலே அவ்வளவு அர்த்தங்கள் பேசும், வாயிலே பேசவும் அ- அ- அவ்வளவு முயற்சி பண்ணும். அவ்வளோ அந்த பார்வையில அது சொல்லும் அர்த்தங்கள் அது எல்லாத்தையும் நம்ம புரியறதுக்கு கூட நேரம் கொடுக்கறது இல்லை. அப்படிப்பட்ட நாய்ங்களை வந்து நான் வந்து அது சம்மதிக்கவே கூடாது. சம்ம என் வீட்டை சுத்தி ஒரு பத்து நாய் இருக்கு. என் பொண்ணு தான் வளர்த்தா, அவ தான் வளர்த்தா. அந்த நாய்களுக்கு உணவு போடுறது தான் அதுதான். தடுப்பூசி போட்டு ஃபேமிலி பிளானிங் பண்ணி எல்லாம் பண்ணி அந்த சுத்தி நாய். என் வீட்டுக்குள்ள நாலு நாய் வச்சிருக்கிறேன்.
ம்.
எதுவுமே இது வரைக்கும் யாரையும் ஒரு கடி கூட கடிச்சது கிடையாது. கொஞ்சம் அந்த நம்ம வந்து அதை வ- வளர்க்குற விதம் அவ்வளவுதான்.
ம்.
அந்த நாயை நட்பா பார்த்தா அது நண்பரா இருப்பாங்க. அதை எதிரியா பார்க்கும்போது உங்களை எதிரியா மாத்தி கடிக்குது.
ஓகே. இப்போ ஒரு நாய்க்கடியா இருக்கட்டும், இப்ப நாயினால நமக்கு வர பாதிப்பா இருக்கட்டும், இது எதனால நடக்குது?
அதாவது நாய்களால் நம்மளுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு இது அது- அதெல்லாம் இருக்குன்னா, இது வந்து முதல்ல அந்த அந்த நபர் வந்து வைப்ரேஷன் நாய்க்கு ஒத்து வராது.
ம்.
பொதுவா வந்து குழந்தைங்களும் சரி, எ- குழந்தைங்களை எதுக்கு கடிக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த குழந்தைங்களுக்குமே நீங்க கல்லெறி கத்து கொடுக்கறதும், கம்பை வச்சு அடிக்கிறதும், நாய் வந்தா கல்லெறிச்சு ஓடு அப்படிங்கும்போது அந்த நாய்க்கு வந்து அது இவன் இந்த பையன் எப்ப வருவான், தனியா வருவான் அப்படிங்கிறத காத்துக்கிட்டு இருக்கும்.
ம்.
வந்து நேசிக்க கத்து கொடுக்கணும், மிருகங்களை நேசிக்க கத்து கொடுக்கணும். ம- எல்லா மிருகங்களும் நமக்கு நன்மை செய்ய பிறந்திருக்குன்னு நேசிக்க கத்து கொடுக்கணும். அது இல்லை.
ம்.
பொதுவா வந்து போன பிறப்பில் வந்து இவங்க பண்ற தப்புகளுக்கு, அதாவது போன பிறப்பில் வந்து இவங்க வந்து நிறைய தப்புகள் பண்ணியிருப்பாங்க. நாய்களை துன்புறுத்தலும் சரி, ஆம், தவறான அந்த உணவுகளா உணவுக்காக பயன்படுத்துவதும் சரி, நிறைய விஷயங்கள் பிறப்பில் பண்ணியிருப்பாங்க. அதோடைய வைப்ரேட்டன் இப்போ நம்ம வந்து போன பிறப்பில் உள்ள சில இது ஞாபகம் வருது அப்படிங்கலாம் நம்ம சொல்லுவோம். அதோடைய வேல்யூ தான் இந்த பிறப்புக்குள்ளது அந்த நாய்களுடையது. இதை நீங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டாலே ஒ- சரியாயிரும்.
ம்.
ஏன்னா ஒரு நாய் வந்து ராகுவை அபகரிக்கும் தன்மை அப்படிங்கிறத நான் சொல்வேன்.
ம்.
ராகுவை அபகரிக்கிறது ராகுன்னா அ பல்லி, அ பாம்பு, அ தேளு இந்த மாரி எல்லா இதையும் அபகரிக்கக்கூடிய தன்மை. அப்போ அவ்வளோ ராகுத்தன்மை அபகரிக்கும்போது, அந்த நம்ம நம்மள சுத்தி இருக்கிற ஒரு மனிதன வந்து அது வந்து இது பண்ணுதுன்னா, அப்போ அவனுக்கு எவ்வளோ கெட்டது நெகட்டிவ் அவன்கிட்ட இருக்குதுன்னு அர்த்தம். அதனால முதல்ல வந்து நம்மளுடைய குணங்களையும், மனங்களையும் மாத்திட்டு, அப்போ நாய் மேல இது பண்ணலாம். நாய் வந்து காட்டு விலங்குகள் கிடையவே கிடையாது. அது வந்து வீட்டு விலங்கு. அ வீட்டு விலங்கை நம்ம பராமரிக்க தெரியாம விட்ட விஷயம் தான் நெறைய. ஆனா, இப்ப வந்து நெறைய நம்ம வந்து நாய்கள காதலிக்க ஆரம்பிச்சுட்டோம்.
ம்.
நெறைய பேர் காதலிக்க ஆரம்பிச்சதுனால விளைவு தான் என்னன்னா, தெருக்கு தெரு சாப்பாட போட்டு எண்ணிக்கைய அதிகப்படுத்திட்டோம்.
ம்.
ஒரு குட்டிய பார்த்தோம்னா, ஐயய்யோ! அது குட்டின்னு சொல்லிட்டு நம்ம தூக்கி அதுக்கு சாப்பாடு போட்டு ரெகுலரா அத வளர்க்குறோம். அதனால தான் எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு. அந்த காலத்தில் நாய் இருப்பதும் தெரியாது, போறதும் தெரியாது. இப்போ வந்து அதுவா நொ- உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிடும்னு சொல்லி சொல்றோம். ஆனா உணவை வந்து நம்ம வெளியே சிந்துனாதானே எல்லாத்துக்குமே கரெக்டா குப்பை தொட்டியில போட்டு அப்படியே தூர போடுற மாதிரி தான் இருக்கு.
ம்.
நாய்களுக்குன்னு தனியா அந்த அந்த காலத்தை அப்படி ஒரு குப்பை தொட்டியை போட்டு பாஸ்கெட்ல போட்டு எடுத்து போடுறதே இல்லை. அப்போ நாய்களுக்கு தனியா நம்ம உணவு வச்ச வேண்டிய சூழ்நிலையா இருக்குது. அந்த உணவு வைக்கும் போது அதுகளுக்குன்னு ஒரு நம்ம ட்ரீட்மெண்ட்டு, ஆஸ்பத்திரி கூட்டி போறது, ஆஸ்பத்திரி கூட்டி போகலாம் கூட டாக்டர்ஸ் கூட வருவாங்க. அதெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா, அரசாங்கம் செய்யணுங்கிற காத்துக்கிட்டு இருக்காமல் நம்ம நம்ம உணவு கொடுக்குறோம். என் வீட்டில் ஒரு ஜீவன், அதுக்கா அதுக்காக நம்ம பாடுபடணும் அப்படி சொல்லிட்டு நம்ம இது பண்ணுனா அது கண்டிப்பா மாறும். யார் வந்து நாய்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு, பராமரிப்பு செலவு பண்றாங்களோ அவங்களுக்கு நோய்கள் வராது. அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு நோய்கள் வராது, ஆஸ்பத்திரி செலவுகள் குறையும்.
ம்.
அதனால நாய்களை நீங்க பேண பேண நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்குலாம் இந்த நாய்களை பேணும்போது குழந்தை பாக்கியம் உண்டாகும்.
ஓ!
அதனால நாய்களை அது நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க நாயை குழந்தையாவே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால நாய்களை வளர்க்க வளர்க்க நம்ம மனநிலை நல்லா நல்லா இருக்கும், ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இருக்க காலகட்டத்தில் அன்புக்காக ஏங்குறோம். அந்த அன்பை கொடுக்கக்கூடிய வாயில்லாத ஜீவன் இது ஒண்ணுதான். அதனால இதுகிட்ட வந்து அதுதான் ரெஸ்பான்ஸ் பண்ணுது. நம்ம கொடுக்குற அன்புக்கு அது கண்ணால வாலாட்டிக்கிட்டு ஒவ்வொன்று நம்ம வரும்போது குலைக்கிற விதங்கள் அது வந்து அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுக்குது. நம்ம வந்து அதை கரெக்டாக இது பண்ண தெரியல, ஹேண்டில் பண்ண தெரியல.
ஓகே. இப்ப அ நாய் நம்மள்ட்டேருந்து என்னென்ன விஷயங்கள வாங்கிக்கும்?
ம்.
பொதுவாவே நம்ம நாய் வளர்க்குறோம், நாய்க்கு உணவு வைக்கிறோம்னா, நம்ம நெறை நம்ம நல்லதும் செய்வோம், தீமையும் செய்வோம்.
ம்.
ஆனா நம்மள்ட்டேருந்து அந்த நாய் வந்து என்னத்த எடுத்துக்கும்?
அதாவது நாய் வந்து என்னன்னா, நம்மகிட்ட நல்லதை எடுக்கிறத விட நம்மகிட்ட இருந்து கெட்டதை ஃபுல்லாக அதை எடுத்துக்கும்.
ம்.
அது வந்து ரொம்ப நம்ம நம்மளுடைய கெட்டது வந்து என்னன்னா, நம்ம நோய்கள் இருந்தால் கூட நோய்களை வந்து அப்படியே இதா கிளியர் பண்ணி விட்டுரும். உடம்புல வந்து நாய்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்க கொடுக்க அது வந்து கிளியர் பண்ணி விட்டுறது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வேலை இல்லாதவர்களுக்கு நாய்களுக்கு உணவு வைக்கும்போது அந்த வேலை வாய்ப்புகள் எல்லாமே கண்டிப்பாக கூடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் சாபம் நிறைய வந்திருக்கும். நிறைய பேர் சபிச்சிருப்பாங்க உங்கள் வீட்டில் உள்ள விஷயத்தில்.
அ நெறைய சாபம் வந்திருக்கும். முதியோர்களை முதியோர்களை கவனிக்காம இருப்பதனால் வரக்கூடிய சாபங்கள், அப்பா, அம்மாவால் வரக்கூடிய சாபங்கள், இந்த மாரி சாபங்கள் நெறைய பெண் சாபங்கள் இதெல்லாம் இருக்கு. இந்த சாபங்களால் வரக்கூடிய கொடும அ நெறைய ஒரு வலிகள் வந்து இந்த நாய்கள் வந்து அழகா தீர்த்துரும். நம்மளுக்கு வந்து தெரியும். இந்த நாய்கள பராமரிக்க வீட்டில் வந்து கண்டிப்பாக சந்தோஷம் இருக்கும். இது யாரையுமே நோட் பண்ண மாட்டாங்க. நாய் மட்டும் தான் ஃபோக்கஸா இருக்கும் அவங்களுக்கு. அதனால அவங்களுக்கு வந்து அந்த சாபத்தின் தன்மை குறைந்து விடும் அப்படிங்கிறது இருக்கலாம். அதனால இந்த இதெல்லாமே இப்போ ஒரு உயிராபத்துக்குள்ள ஒரு பெரிய இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கிறோன்னா கூட, நீங்க நாய்களுக்கு உணவு வைக்க வைக்க அந்த உயிராபத்த கூட அதை நீக்கக்கூடிய அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. அது வந்து எங்க வீட்டு நாய் வந்து அதெல்லாம் பண்ணது.
ம்.
அதெல்லாம் நாங்க கண்கூடா பார்த்துருக்கோம்.
என்ன விஷயம் மேடம் உங்க வாழ்
அ எங்க வீட்ல வந்து எங் என் கணவர் இருக்கும்போது தான் நாய். அவர் நாயினாலே பயந்தாரு.
ம்.
அ அப்போ ஃபர்ஸ்ட்டு மொத மொத வந்தது லூனாங்கிறது. அவ தான் வந்த பிறகு அ அவர வீடு கட்டிக்கிட்டு இருந்தோம். அப்ப வந்து அந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு வருஷத்துல இறந்துட்டாரு ஆனா. எங்க நாய் வந்து என்ன பண்ணுச்சுன்னா, மாடி ரெண்டாவது செகண்ட் ஃப்ளோர்ல போய் நின்னு அங்கருந்து விழுந்துருச்சு கீழ. அது அது விழுந்து அது இ- இறந்திருக்கும் அப்படின்னு ஓடி வந்து கீழ பார்த்தா, அது எந்திரிச்சு ஓடுச்சு. ஏன்னா அது ட்ரை பண்ணுது. ஏன்னா இவருக்கு உயிர் ஆபத்து இருக்குதுங்கிறது தெரிஞ்சதுனால அது ட்ரை பண்ணுது. அப்புறம் இன்னொரு நாள் வந்து அது வெளியே ஓடி நிறைய நாய்ங்ககிட்ட கடி வாங்கிருச்சு. உடம்பெல்லாம் அப்படி புண்ணு மாதிரி வந்துருச்சு. அப்புறமா அதுக்கு டாக்டர்கிட்ட கொண்டு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு கொடுத்து, அப்பவும் அந்த இந்த நாய் வந்து தன்னை வந்து மேக்சிமம் தன் உயிரை கொடுக்கறதுக்கு அவ்வளோ ட்ரை பண்ணும். இந்த இந்த வீட்டில் ஒரு உயிர் போகுது அப்படின்னு ஏன் எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ட்ரை பண்ணுச்சு.
என் உயிர எடுத்துக்கங்கிற மாரி.
அதையும் மீறி நாங்கள் விழுந்து விழுந்து காப்பாற்றினோம். அதை காப்பாற்றிடணும் எங் அப்படி சொல்லிட்டு அதை காப்பாற்றினோம். அதை காப்பாற்றி ஒரு ஆறு மாசத்துல இவர் இதாயிட்டார். அப்பங்கும்போது அந்த நாய் வந்து அதுக்கப்புறம் அது பயங்கரமாக ஆக்டிவாக இருந்தது. அதுக்கப்புறம் இவர் இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே சோகமாக இன்னும் அந்த பழைய ஆக்டிவாக அவர்கிட்ட வரவே இல்லை. அதே சோகத்தோட அப்படியே உணவு கொடுத்தா அது சாப்பிடும். இல்லாட்டா அது வந்து அப்படி பெட்டெல்லாம் ரவுண்ட் அடிச்சு எங்களை தேடி எங்களை கண்டுபிடிக்கும். நாங்கள் இருக்கிற இடத்தெல்லாம் கண்டுபிடிச்சி ஒளிஞ்சுக்கும். அந்த மாதிரிலாம் விளையாட்டுலாம் விளாண்ட அந்த நாய் இவர் காலத்துக்கு அப்புறம் ஃபுல்லாக சோகம்தான். அந்த இட இருக்கிற இடத்துல அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கும். சாப்பாடு வச்சா சாப்பிடும், அவ்வளோதான். அந்த அவருடைய ஃபுல் ஆக்டிவிட்டீஸும் அதில் வந்து குறைஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு வயசுல அவ வந்து அந்த சம்பவத்தில் அவள் வந்து நிறைய ட்ரை பண்ணி அவள் தோத்து போனா அந்த நாய்.
ஓ! ம்.
அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் இருக்கிறா. ஆனால் அவள் சோகத்துடைய வடுவாக தான் இருக்கிறா. நான் கூட அந்த சோகத்திலேருந்து வெளியே வந்தேன்.
ம்.
அவள் இன்னுமே அந்த சோகத்தில் தான் இருக்கிறா. ஆனால் இன்னும் வரைக்கும் அதுக்கப்புறம் அந்த வீட்டில் வந்து எந்த நெகட்டிவும் நடக்க விடாமல் அந்த நாய்ங்க, அதுக்கப்புறம் தான் நாய் மேலே பாசம் அதிகமாக வந்து நிறைய நாய்களை வளர்க்க ஆரம்பித்தோம். அதில் நிறைய நாய்கள் இறந்து போயிருக்குது. அதனால் நான் அந்த நாய்களுடைய இறப்பு வந்து நம்மளை நிறைய பாசிட்டிவான விஷயங்களை கொண்டு போகுது. அது உயிரை கொடுத்துட்டு நம்மளை காப்பாற்றி காப்பாற்றி விட்டுருது அப்படிங்கிறத கண்கூடாக பார்த்துருக்கேன். அதே மாதிரி எங்கள் வீட்டில் வேலை பார்க்குற அம்மா தான் என் நாய்களுக்கு சாப்பாடு வைப்பாங்க.
எங்க வீட்டு நாய்களுக்கு அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில க கட்டி கேன்சர் மாதிரி இருக்குன்னாங்க. தொடர்ந்து வைங்க, வச்சுக்கிட்டே இருங்க, அது மாறும் அப்படின்னா. அதுக்கப்புறம் க-, ஸ்கேன் பண்ணி பார்த்து இது பண்ணப்போ அது இல்லை, நார்மல் தான் அப்படி நான் வாங்கிக்கிறது.
அது அந்த நாய்கள் வாங்கிக்கிச்சு.
அது அப்பதான் ஒரு நாய் செத்துருச்சு.
ம்.
அந்த சமயத்துல ஒரு நாய் செத்து போச்சு.
ம்.
அந்த மாதிரி தன், தன் உயிரை மாய்த்து ஒவ்வொன்றையும் அது காமிச்சு. எங்க வீட்டுல நிறைய எக்ஸாம்பிள் வந்துகிட்டே இருக்கும் அந்த நாய். ஏன்னா எங்களை சுத்தி நாய்கள், வீட்டுக்குள்ளேயே நாய், அது வந்து நிறைய எங்களை பாதுகாக்கிறதுனால அந்த நாய்கள் வந்து நம்மளுக்கு அவ்வளவு வலிமையை கொடுக்குது. அது வந்து என்னன்னா காலபைரவர் அம்சம் வந்து அவ்வளவு சீக்கிரம் யார் வீட்டுக்கும் வரமாட்டாங்க. சிவ அம்சம் எங்க அதிகமாக இருக்குதோ அந்த வீட்டுல தான் காலபைரவர் அம்சம் இருக்கும்.
ம்.
அதனால சிவனுக்குள்ள வாகனமாக அந்த இடத்துல வருவதனால் காலபைரவரை நம்ம நிர்வாண கோலத்தில் எங்கேயுமே பார்க்க கூடாது காலபைரவரை. அதனால் நம்ம வீட்டுல அடிக்கடி சாமி போட்டோ வச்சு காலபைரவர் வழிபாடு பண்ணக்கூடாது. ஆனா க-, காலபைரவர் இருக்கிற இடத்தில் கோர்ட் கேஸ் இதெல்லாம் நமக்கு நடக்காது. அதனால நம்ம வீட்டில் அந்த க-, வக்-, கோர்ட் கேஸ் வக்கீலுங்க யாரும் நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னா காலபைரவர் அம்சம் போட்டோ வச்சு வழிபாடு பண்ண முடியாத காரணத்தினால நாய் வந்து காலபைரவருடைய வாகனம்ங்கிறதுனால அதை வைத்து பேணும் போது நம்மளுக்கு இந்த நெகட்டிவான விஷயங்கள் நம்ம வீட்டை சுத்தி வராது அப்படிங்கிறது முக்கியமானது. அதனால நாய்ங்க வந்து கோர்ட் கேஸ் வழக்குகளை எடுத்துக்கக்கூடிய அந்த மாதிரி எதிரிகள், நம்மளை வந்து மரணிக்கக்கூடிய ஒரு எதிரிகள், அதாவது அஹ், செய்வினை கோளாறு மூலமா எதிரிகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளை தாக்குறதுக்கு நிறைய நம்மளை சுத்தி, ஆமா, அவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
ஓ! செய்வனையெல்லாம் கூட எடுத்துக்குமா?
ச-, அதனால அந்த ஃபுல்லாவே அதை வந்து இது எடுத்துக்கணும்.
ஓ!
அதாவது காளிக்குள்ள மற்ற ரூபத்திலும் இதை எடுத்துக்கலாம். அதனால இவர், இவர் வந்து காளி அம்சத்துக்குரிய ஆக்ரோஷ தன்ம-, தன்மையும் இருக்கும், காலபைரவருடைய ஆக்ரோஷ தன்மையும் இருக்கும்.
ம்.
அதனால நிர்வாண கோலத்தை நம்ம அடிக்கடி பார்த்தால் நம்ம உயிர் ஆபத்து வரும், மனிதர்களுடைய நிர்வாண கோலத்தை. அதனால் நம்ம வந்து காலபைரவர் அம்சத்தை வீட்டுல வச்சு வழிபாடு பண்ண மாட்டோம். அந்த அம்சத்துக்குரிய வடிவமாக நாய் இருப்பதினால் நாய் இருக்கிற இடத்தில் எந்த உயிர் ஆபத்துகளும் நம்மளுக்கு இந்த பயங்கரமான நோய் தாக்குதல் அதெல்லாம் நம்மள வராது. ஏன்னா அது ராகுவை ஃபுல்லா கவ்வி இழுக்கக்கூடிய தன்மை உடையது. உங்க வீட்டில் ஒரு குழந்தை பறி போச்சுன்னா கண்டிப்பாக உங்க வீட்டு குலதெய்வத்துக்கு நீங்க செய்ய வேண்டியது ஏதாச்சும் பேலன்ஸ் இருக்கும். நாயால் வந்துருச்சுன்னா கண்டிப்பா பேலன்ஸ் இருக்கும்.
ம்.
அந்த இல்லாட்டா மூதாதையர்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க ப-, விட்டுருப்பீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இதுதான் நாய்கள் வந்து, நாய் வந்து நெகட்டிவ் கிடையாது.
Okay madam. அ பல பேருக்கு வந்து பல குழப்பங்கள் இருந்துச்சு. அந்த குழப்பங்களுக்கான பதிலா இந்த வீடியோ இருக்குன்னு நெனைக்கிறேன். உங்களோட நேரத்திற்கும், உங்களோட வார்த்தைகளுக்கும் நன்றி மேடம்.
நன்றி.